ஹலோ ஹால், ஸோ இன்றைக்கி ஒரு minivlog பார்க்கலாமா? எல்லோரும் தீபாவளி நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்களுமே சூப்பராக வந்து கொண்டாடினோம். அதுக்கப்புறமா வந்துட்டு எங்கள் அம்மா பருப்பு பாயசம் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து பருப்பு பாயசமும், அதுக்கப்புறமா என் தங்கச்சி பையன் குண்டு குண்டு குலாப் ஜாமுன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பான். ஸோ அவனுக்காக அந்த குலாப் ஜாமுனும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு எடுத்துகிட்டு போன வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு. ஸோ அம்மா வந்துட்டு நல்லா ஒரு பா அரை பாக்ஸ் வந்து காலி பண்ணிட்டாங்க உடனே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சமையல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ க உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதுக்கப்புறமா காரமணி போட்டு மசாலா குழம்பு வச்சுருந்தாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கூடவே ரசம், நேற்று வச்சது வந்து மீதி மாவு இருந்துச்சு வடைக்கு போடுறது. ஸோ அதுவுமே எடுத்து வடை போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ Kanda Sashti viratham வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னால் வந்து விரதம் இருக்க முடியல. நான் வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாள் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன். ஸோ அதுதான் எடுத்திருக்கேன். Kanda Sashti லாஸ்ட்டு ஒரு நாள் இருக்கு இல்லையா, ஆறாவது நாள். ஸோ அன்றைக்கி வந்து ஃபுல் விரதம் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ டெய்லியுமே வந்துட்டு வெத்தலை தீபம் போட்டுடலாம் முருகருக்கு அப்படின்ட்டு ரெடி பண்ணிவிட்டு வெத்தலை தீபம் தான் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. ஸோ நம்மளுமே ஒரு பொழுது இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு பொழுதுமே என்னால் இருக்க முடியல. ஏன்னா காலையில் வந்துட்டு டிஃபன் பண்ணுறதுனால பசங்களுக்கு வந்து டேஸ்ட் பார்க்காம என்னால் டிஃபன் போட முடியாது. ஸோ அதனால அந்த காரணத்துக்காக என்னால் இருக்க முடியல. ஆனால் நான் வந்து நான்வெஜ் இரு நான்வெஜ் வந்து நாற்பத்தி எட்டு நாளும் இருக்கேன். ஸோ நான்வெஜ் சாப்பிடாம அது மட்டுமே இப்போதைக்கு விரதமாக இருக்கேன் நான்.